வணக்கம் மக்களே, welcome back to our channel. This is RK. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் உலகத்திலே மிக பிரம்மாண்ட சிலை கொண்ட நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்க சேலத்து முத்துமலை முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போகக்குள்ளே சுற்றியும் ஒரே கடையாக தாங்க இருக்குது. போகிறப்பே உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும், என்னடா இது திருவிழாவுக்கு வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி. இந்த கடைகள் எல்லாமே நம்ம கோவிலுக்கு உட்புறம் போகிற வழியில் தான் இருக்குது. சரி வாங்க, தொடர்ந்து உள்ளே போய்கிட்டே இருப்போம். போகிற வழியில்லாமல் கோவிலுக்கு படைக்க வேண்டிய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு உட்புறமும் பல கடைகள் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுற மாதிரியும் நம்ம வீட்டுக்கு அழகு சேர்க்குற மாதிரியும் பல விஷயங்கள் விற்றுட்டு இருக்காங்க. ஸோ இதை கடந்து உள்ளே போனீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய malaysiaவை விட அதிகமான உயரம் கொண்ட மிகப்பெரிய முருகனை தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ வசீகரமாகவும் அவ்வளோ உயரமாகவும் அமைச்சிருக்காங்க நம்மளுடைய சேலத்து முத்துமலை முருகர் கோவில். நம்மளுடைய சேலத்து முத்துமலை முருகர் கோவிலுக்கும் malaysia கோவிலுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த கோவிலை கட்டிய, அதாவது malaysia கோவிலை கட்டிய தியாகராஜ ஸ்தபதி அவர் தான் இந்த salem murugar கோவிலையும் வடிவமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் malaysiaவோட கோவில் 140 அடி, நம்ம salem murugar கோவில் 146 அடி, அதை விட உயரமாகவும் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் malaysia முருகர்கிட்ட வந்து வலது கையில் வேலும் அவரோட இடது கை இடுப்புலேயே அமைச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம சேலத்து முருகர் கோவில் இடது கையில் வேலும் வலது கையை நம்ம பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் வடிவமைச்சிருப்பாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தோட murugar ஸ்பெஷலான கோவிலாக இருக்குது பார்த்தீங்களா, முக்கிய தலமான அறுபடை கோவில்கள். அந்த அறுபடை கோவில்களிலிருந்து மண்ணை எடுத்து அந்த அறுபடை மண்ணையும் ஒரே கலசத்தில் வச்சு ஒரே சமயத்தில் அந்த அறுபடை வீட்லேயும் பூஜை பண்ணி கொண்டு வந்ததாக கோவிலை வடிவமைச்சவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 கோடி செலவில் 146 அடி உயரத்தில் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த சேலத்து முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்மளோட பேஜுக்கு ஃபஸ்ட் டைம் வரைக்கும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போய்கிட்டே இருப்போம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க. சரி வாங்க, நம்ம கோவிலுக்கு மேற்புறத்துக்கு போகலாம்.
கோவிலோட மேற்புறம் வந்த உடனே நீங்கள் முருகர்கிட்ட போகிறதுக்கு 10 ரூபா டோக்கன் கேட்பாங்க. அதை கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா முருகனை பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் அமைச்சிருக்காங்க இந்த அழகுக்கே உரித்தான முருகரை. அங்கேருந்து கீழே வந்தீங்க அப்படின்னா பாலமுருகர், அந்த முருகரோட சின்ன வடிவத்தை அழகாக அமைச்சிருப்பாங்க. அங்கே பூஜைகள் பண்ணிட்டும் வராங்க. கோவிலுக்கு எப்படி நண்பா வருது? நீங்கள் எங்கே இருந்தாலும் salem நியூ பஸ் ஸ்டாண்டு வந்துடுங்க. அங்கேருந்து ஆத்தூர் பஸ் ஏறினீங்கன்னா muthumalai murugan சொன்னாலே கரெக்டாக கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. அங்கேருந்து ஒரு 30 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லை வண்டியில் டூ வீலரில் வரீங்க அப்படின்னா லொக்கேஷன் போட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த முருகரை நல்லா உற்று பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் அணிஞ்சிருக்க காது வளையம் இருக்குது பார்த்தீங்களா, அது அசைவதை உங்களால் பார்க்க முடியும். இது ரொம்பவும் ரியாலிட்டிக்காக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க.